நாளை கூட்டி கொண்டு நாள். இன்றைக்கு என்ன நாள் சொல்லுங்க அம்மா?
நான் முப்பத்தேழு வயசு மட்டும் இருந்தானே நாங்கள் அவருதரையும் காதலிக்கல.
நீங்கள் Nallur க்கு வர மாட்டீங்க. போனவர் திரும்பி சொன்னால்
அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துவார் என்ன அக்காவெல்லாம்.
ஆக்க வந்துட்டு அவர் இந்த வயலுக்கெல்லாம் ஒழுகிட்டு ஓடி வந்துட்டார்.
ரெண்டும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
செய்கிறான், ஆனா சரியான குழப்படி அடிப்பான், எல்லாருக்கும் அடிச்சு போட்டு ஓடிடுவான்.
கொட்டில் போட்டு தான் இருந்தாங்க. சாவச்சேரி கொடிகாமம்
சாவச்சேரி கொடிகாமம் எல்லாம் போய்
இங்கே இவர் வந்து ஏன் அந்த மாமரத்தில் கட்டி வச்சிருவோம் அந்த பின்மாமரத்தை உங்களுக்கு
அங்கெல்லாம் ஓண்டு சொல்லி போட்டு தான் இங்கே எங்களை
இல்லை சொல்லி ஒன்றும் சொல்ல. இதை பிறகு நாங்கள் தான் ஜோதிச்சு பார்த்து பிடிக்கிறது.
பிடிச்சி வச்சிருந்து இவரை பிடிச்சி நோ இவர் என்ன செய்து போட்டார், அந்த ஆக்களுடைய ஏதோ கதைச்சு போட்டாருன்னு சொல்லி.
இவரையோ ஏன்?
பின்ன போய் மறைக்கோ நல்ல காலம் உங்களை சுடா விட்டுட்டு போ.
எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். என்ன மாதிரி வணக்கம் சொல்லணும் கணவர்.
என்ன மாதிரி? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரியா, ரெண்டு பேரையும் கணவர் கனடால் கேட்டு வர்றது, அப்போ அதனால கூட்டி கொண்டு நாள். இன்றைக்கு என்ன நாள் சொல்லுங்க அம்மா?
இன்றைக்கு வந்து சனிக்கிழமை,
இன்றைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை.
உங்களுக்கு தெரியுமா என்ன நாள்?
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைக்கு சனிக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை அம்மா.
நேற்று வெள்ளி, சரியா ஞாயிறு தான்.
ஆ சரி, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள்னு சொல்லுங்க.
நேற்று சனிக்கிழமை, இன்றைக்கு ஞாயிறு.
இன்றைக்கு விசேஷமான ஒரு நாள்.
இன்றைக்கு தந்தையர் தினம்.
சொல்லு
உங்களுக்கு தெரியுமா இது என்ன என்ன விசேஷம்?
தெரியும். தந்தையர் தினம். தந்தையரை மதிக்கணும் பிள்ளைகள்.
ஓ, இப்போ என்னத்துக்கு வந்த நீங்க? இப்போ
நாங்கள் உங்களுக்கு ஒரு பேட்டிக்கு தர வந்திருக்கிறோம்.
உங்களை கூப்பிட்டது யாரும்?
ஓ, மகன் கூப்பிட்டு மகன் சார்ந்தார்.
யார் கூப்பிட்ட? யாருமா?
ஒரே ஒரு மகன் தானே எங்களுக்கு.
ஆ சரியா, சரி.
ஓ
இந்த கணவர் கேட்டு இருந்தவர் ரெண்டு பேரையும் கனநாள் காணையில காணையிலன்ற மாதிரி அப்போ கூப்பிட்டு சாயப்ப அப்படின்னுட்டு.
ஓ
சரியா, அப்பாண்ட அந்த கால வாழ்க்கை பற்றி கேட்போம்.
ஓ
சரியா, என்ன காதல் திருமணமா பேச்சு திருமணமா கூட?
ம் பேசிட்டு பேச்சு திருமணம். நான் முப்பத்தேழு வயசு மட்டும் இருந்தானே நாங்கள் அவருதரையும் காதலிக்கல.
இவர் தான் வேணுமென்று இருந்தீங்களா?
அப்படி ஒன்றும் இல்லை, பேசி வந்த இடத்துல தான்
ஆ ஆ பேசி வந்தோடனே இவரை பிடிச்சி கொண்டுச்சா?
பிடிச்சு கொண்டாண்டு இன்னும் எங்க எங்களுக்கும் வயது போய் கொண்டிருக்கேக்க நாங்கள் அப்பா அம்மாவுக்கு உடைஞ்சல் வைக்கக்கூடாதுன்னுட்டு.
ஆ சரி, இப்போ நீங்கள் எத்தனை வயசு கல்யாணம் கட்டுறீங்க?
எனக்கு ஒரு நாற்பத்தி நாற்பது பேர் இருக்கு.
இன்றைக்கு நிறைய பேருக்கு பிறகு அப்பா பார்த்துட்டு வந்து உங்களுக்கு இவருக்கு உங்களோட புருஷனுக்கு அப்பா கல்யாணம் கட்டிக்கிறாங்க.
முப்பத்தேழு வயசு எனக்கு. நான் கல்யாணம் கட்டிக்க நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு அப்படி, நாற்பத்தி ரெண்டோ நாற்பத்தி மூணு.
சரியா, இன்றைக்கும் கணவர் கேட்பேன் அப்பாவுக்கு எத்தனை வயசு எத்தனை வயசுன்னு சொல்லி நிறைய பேருக்கு சொன்னா நம்ப மாட்டோம். ஆனா இந்த காணொலியில முடிவுல வந்து நான் சொல்றேன். சரியா, இவர் வந்து உங்களை பார்க்க வந்துச்சு, என்ன நடந்தது?
ஓ ஓ ஆக்க வந்துட்டு அவர் இந்த வயலுக்கெல்லாம் ஒழுகிட்டு ஓடி வந்துட்டார்.
ஏன் அழகுல மயங்கியா
அப்படி என்று இல்லை, ஒன்றும் சொல்லாமலே ஓடி வந்துட்டேன்.
இவரா?
ஓ
மானிப்பா மெல்லடி பிள்ளையாலும் பொம்பளை பார்த்தோம்.
ஆ சவுத்தியோ?
சதுர்த்தி நாள் அன்று, சதுர்த்தி ஆவணி சதுர்த்தி நாள்.
ஆ அதை பார்த்து அப்போ வீட்டுக்குலாம் வந்தாச்சு, ஒன்றும் சொல்லல.
நான் வயலுக்கார அப்படி இருந்துட்டேன். நான் இங்கே வரைக்கும் வந்து த மச்சான்காரன் சமயன்காரன் நிற்கிறார் இங்கே விதானே விதானே.
யார் இவாட ராமையர்?
ஓ ஓ என்னென்னு கேட்டால் நான் சொன்ன அவ கேடுங்க என் சகோதரிக்கு
ஆ மாமா. ஆ அவா வேண்டு. ஆ அப்புறம் கேட்டா
வந்து அவர் அவர் முதல் வந்து கதை கேட்க கேட்டவர் Nallur க்கு வந்து பொம்பளை வாப்பிங்களோண்டு நான் சொன்னால் அவோட காய்ச்சி முடிச்சு கொள்ளுங்க உண்டு.
ஆ நல்ல ஒரு பிள்ளை பிள்ளையெல்லாம் பார்த்தது.
இப்போ அவர் சொல்லி போட்டால் நீங்கள் Nallur க்கு வர மாட்டீங்க, போனவர் திரும்பி சொன்னால் நீங்கள் Nallur க்கு வர மாட்டீங்க வர போகிறோண்டு.
ஆ ஆ
பின்ன அவர் இப்படி கல்யாணம் பேசிக்கொண்டிருக்கே ஒரு ஆளை தான் பேசிக்கார், கடை வச்சுக்கிற கடைக்காரன் தான் கேட்டிருக்கிறார்.
ஆ
அந்த திருத்தணி கடை வச்சுக்கிற என்ன பேர்
குணம் மா
மகாலட்சுமி.
மகாலட்சுமியை தான் கேட்டிருக்கார். விவரம் கூட்டாளி அந்த சொல்லோடய அவர் எடுபட்டு போனார்.
ஆ ஆ சரியா. கணவர் நான் இந்த இந்த முறை வந்து இந்த தேர்தல் கேட்டான் தானே, தேர்தல் கேட்டு போய்களை வந்து கணவர் சொல்லிடுவோம்மா சரியோ.
ஓம்
கொஞ்சம் பேர் பார்த்தா அண்ணா அந்த அளவு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லும். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லிடணும் அந்த ஆள் செய்யாத குழப்படியாப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
ஓம் ஓம் ஓம்
ஆனா அப்பா நான் என்னென்ன செஞ்சிடான்னு சொல்லி எனக்கு இன்று வரையும் சொல்லல. என்ன குழப்படியா அவர் முந்தி?
சொல்லல. குளப்படி குளப்படி என்னோட குளப்படி இல்லை.
ஆ என்ன குழப்படி?
நான் பெரிய வந்த பிறகு குளப்படி இல்லை, அதுக்கு முதல் செய்தாண்டு அறிஞ நான்.
ஆ என்ன
சலூன்களை உடைச்சது, ஆக்களோட சோழி பெறது.
சண்டித்தனமா?
ஓ அப்படித்தான் வந்து அறிஞனா.
ஆ
ஆனா நான் எனக்கு நான் வந்த அப்புறம் ஒன்றும் இல்லை, நான் வந்த பிறகு ஒன்றும் இல்லை.
வாங்க. ஆ அச்சா பிள்ளையா இருந்தது. ஆ சரி, அதுக்கு பிறகு சரிதானே நீங்க சொல்லுங்க தந்தையர் தினம் உங்களை பற்றி சொல்லுங்க.
ஓ
கண்ணா ரெண்டா ஆறு மணிப்பார்.
மானிப்பால நாங்கள் ஒழுங்காகத்தான் நடந்தாங்கள். யாரும் போட்டிக்கு வந்தால் விட்டு கொடுத்ததும் இல்லை, விட போகிறதும் இல்லை.
ஆ
நான் அநியாயத்துக்கு போனதில்லை, நீயோடான் போனதா அப்போ யாரும் சொல்ல வந்தால் சொருகி விட்டுறது.
ஆ அதே மாதிரி நான் சில விஷயங்கள் சொல்லணும். என்னடா நான் என்னம்மா நான் சொல்ல நான் சொல்லலாமா?
ஓ சொல்லலாம்.
சரியோ. அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துவார் என்ன அக்காவெல்லாம்?
கஷ்டப்பட்டு ரெண்டு பேருமே தான் கஷ்டப்பட்டு நாங்கள்.
உங்களை கேட்கல, அப்பா தான் நான் கேட்டேன்.
அப்பா கஷ்டப்பட்டு தான்
டக்குன்னு தானும் சொல்றேன், நானும் கஷ்டப்பட்டாதான்.
கஷ்டப்பட்டு தான் வளர்த்தது.
என்னண்டு சொல்லுங்க அவன் என்னண்டு.
மாடு வளர்த்தது, கோழி எல்லாம்
ஆ
ஆடுகள் வளர்த்து தான் பால் மாடு வச்சிருந்தா தானே பால் எடுத்து கொட்டையை மில் போட்டு கொடுத்து கடை வீடுகளுக்கு கொடுத்து அந்த காசை கொண்டு வந்து தான்.
ஆ
தீய விட்டது
எனக்கு சரியோ நானும் சொல்லுவேன். பள்ளிக்கூடம் போறதுக்கு வந்து இந்த முந்நூறு சந்தில தான் நிற்பேன். சரியோ. அப்பா விடிய அந்த ஆறு அப்பா எத்தனை மணி பள்ளிக்கூடம்?
ஓ ஓ
எட்டு எட்டு இருபதுக்காது ஏழு மணிக்கு பள்ளிக்கூடம் தானே இங்கேருந்து அந்த எழுநூற்றி எழுபத்தொன்னு வரும் எழுநூற்றி எண்பத்தெட்டு.
ஏழு மணிக்கு பள்ளிக்கூடம். ஓ ஓ
அப்போ போய் நான் இந்த ஒழுங்கெல்லாம் போய் நிற்கிறேன். நம்ம இந்த அந்த Viral அடியால போய் அந்த ஒழுங்கெல்லாம் போய் நிற்க இவர் அந்த பால் கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டு வந்து சிலோட தருவார்.
ஓ மேம். ஓ இன்னும் இன்னும் இலுப்ப மரத்தடியால் போகிறது. ஓ
அந்த போகிறதுக்கு காசு இருக்குது அதில். அப்போ வந்து இந்த சீசன் டிக்கெட் பருவகால சீட்டு அதெல்லாம் போகிறது.
ஓ ஓ ஓ ஓ
அக்கா வந்து ஒரு தனியாக இதில் ஒன்றில் போனது என்ன அப்போ போய்க்கலாம்.
ஓ மேம்.
அப்போல்லாம் கொண்டு வந்துடுவார். அப்படி அப்படி அப்படி.
ம்
சரி நீங்கள் சொல்லுங்கள் அப்பாட்ட கேட்போம். நீங்கள் எதிர்பார்க்குற பிள்ளையா உங்களை ரெண்டு பிள்ளையும் இருக்குது,
ரெண்டும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
அதை விட கூடவா இருக்குது? ஏ
அவருக்கு உதவி செய்ய வேணும் நோக்கத்திலே எல்லாருக்கும் உதவி செய்து எல்லா
ரெண்டு பிள்ளைகள் பேர் தான் கேட்டேன். இது எனக்கு கேட்கல. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இந்த ரெண்டு பிள்ளையும் இருக்குதா? ஆ
ஓ இவருக்கு உதவி செய்ய வேணும்னு விருப்பம், எனக்கும் உதவி செய்யணும்னு விருப்பம். நான் உதவி செய்து தான் இன்றைக்கு இந்த நிலவரத்தில் இருக்கிறேன் எல்லாருக்கும்.
ஆ மகள்
மகள் அவள் தான் தண்டை பாடம், அவள் பிஸிகாரி,
அவங்கள விஷயம் இல்லை.
அவள் தண்டை பாடுதான், அவளோட ஒன்றும் செய்யலாது, அவளோட ஒரு தரம் முண்டா மேலா போக மேலாது.
ஆ சரி.
அது சர்வாதிகாரம்.
ம். ஆமா, நீங்க அக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா, என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா?
ஓ ரெண்டு பேரோடும் கஷ்டப்பட்டேன் நான் மோனே.
என்ன கஷ்டம்?
காலையில் குளிக்க வாத்து சாப்பாடு செய்து
காசு தான்.
ஆ அதெல்லாம் கஷ்டம்.
அந்த நேரம் கஷ்டம்.
அதை ஒரு நாள் செய்யற வேலை தானே அம்மா.
பிள்ளைகளை விளக்கெடுத்தி ஸ்கூலுக்கு கொண்டே விடுறாண்டா விட்டு.
எங்களுக்கு பெரிய வீடு ஒன்று கிடந்தது, ஒன்பது பேரப்பு காணியில் கிடந்தது. இப்போ காகில் சூழ்த்திட்டு இருக்கிற வீடு. அதில் அரைவாசி இப்போ எங்களுக்கு நாலரை பிறப்பும் அரைவாசி வீடும் எங்களுக்கு நடந்தது.
ஆ
அதே அவர் அப்பா தன்னை முன்னாத்த மகளுக்கு மருமகனுக்கு அறுதியாக அழுதி கொடுத்தோண்டு அவை எல்லாரும் போது வழக்கு நடக்க அப்பாவும் காலம் சென்று போனார்.
ம்
நாங்கள் விளக்கிட்டு வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்கு கொட்டில் ஒன்று இதில் ஒரு கொட்டில் போட்டு தான் இருந்தாங்க.
ம். ஆமா, நீங்கள் கல்யாணம் கட்டி வரைக்கும் வந்த வீடு எப்படி இருந்தது?
ஓ ஓ சின்ன ஒரு மாலில் எனப்பா இருந்தது. அந்த வீட்டில் தான், அந்த பூ பூட் சிட்டி நடக்கிற வீட்டில் தான் எனக்கு திருமணம் நடந்தது.
ஆ அது பெரிய நாச்சியார் வீடு என்ன பெரிய
ஓ ஓ
நாச்சாரம் வீடு.
பெரிய வீடு.
பெரிய பெரிய வீடு.
ஆ
அப்போ அதிலிருந்து பிறகு இங்கே வந்து இதில் இதில் தான் இந்த தென்னை மரத்தடியில் தான் ஒரு கொட்டகை இருந்தது, சமையல் கொட்டகை.
கொட்டாய் இல்லை, கொட்டி இல்லை.
ஓ கொட்டகை தான் அது.
ஆ
அங்கால தான் இப்போ இருக்கிற மால், நீங்கள் இருக்கிற மாலில் தான் உங்களை வளர்த்தெடுத்தேன் நான். நான் இங்கே சமையல், அங்கே பிள்ளைகள்.
ஆ ஆ நீங்க அண்ணா சொல்லுங்க, நான் குழப்படியில் அஞ்சு நான் வந்து கண்டு.
ஓ தொட்டில் ஏனைக்க போட்டு வாசல்ல ஆட்டோ குன்னம் துள்ளி துள்ளி எழும்பி கவுண்ட உண்டெல்லாமா விழுந்தார். அது பிறகு எனக்கே போடுறதில்லை.
ஆ
கட்டிலில் படுத்தி போட்டு நான் பக்கத்தில் அவர் பக்கத்தில் படுத்திருந்தா எனக்கு மேலே ஆளு ஏறி கட்டிலால் குதிச்சுடுவேன்.
ஆ
பேருந்து நிலத்தில் தான் படுத்து படுத்து எழும்பி பேருந்து ஒரு கொஞ்சம் நாள் வரை தான் பேருந்து கட்டிலில் போட்டது.
ஆ
இப்படி கஷ்டப்பட்டது.
சரி, கோயிலுக்கு குடிமைக்கு என்ன நடந்தது? என்னடா இவா என்னடா சொல்றா?
ஓ கோவில்
இல்லை என்னடா வார ஒரு படியல் இல்லை, யார் வந்து போனாலும் வித்து கொண்டு என்ன என்ன நடந்தது?
அவ கோயிலுக்கு கூட்டி கொண்டு போகிறது தானே, ஆசையில் கூட்டி கொண்டு போகிறது. அவ மாமியார் கூட்டி கொண்டு போவா, உண்மை நான் தான் கூட்டி கொண்டு போகிறது. கூட்டி கொண்டே என்ன
எத்தனை வயசு இது கிட்டத்தட்ட எனக்கு?
மூன்று வயசு தர்ணிசன் அதுதான்.
மூன்று வயசா?
ஓ கொண்டே நான் முன்னால் தான் இருத்துறது. இருத்தி போட்டு என்றால் வடிவாக கும்பிடுவார். தீபங்களெல்லாம் பார்த்து எல்லா தீபங்களையும் பார்த்து அரோரா ஆண்டெல்லாம் சொல்லி தலையில் வச்சு கும்பிடுவார். கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அவர் இங்கே பெருசாக சாப்பிட மாட்டார். அங்கே உன்னோட பசி எழும்பிட்டுது.
இப்போ கொஞ்சம் அப்படி தானே இருக்கா?
ஓ அப்போ என்னென்னு சொன்னால் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்து பஞ்சாலாத்தி காட்டி முடியும் எல்லாம் கும்பிட்டுட்டு அம்மா பசி என்றார். அப்போ எல்லா ஜனங்களும் பார்க்க தொடங்கிடுது, இவன் நின்று இந்த பையன் இது தாய்க்கு
சாப்பாடு கூட்டினா பசி என்ன வரும் அம்மா?
அம்மா பசி போன்ண்டான்.
ஆ
எல்லா ஜனங்களும் திரும்பி பார்க்க தொடங்கிட்டாள். ஆனால் இப்போ எந்த திருவிழா முடியத்தான் கூட்டி கொண்டு வந்தது, அவ்வளோத்துக்கு மட்டும் வேண்டி கொடுக்க இல்லை. மற்ற பிள்ளைகளண்டா கடலை வேண்டித்தான், ஐஸ்கிரீம் வேண்டித்தான், அது வேண்டித்தான்னு கேட்கும். இது அந்த பழக்கம் மட்டும் அப்படி எனக்கு எப்பவும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ வரையும் தான் கேட்டேன் வாங்கி வச்சு உங்களை. சரியா, நீங்க ஒரு பிள்ளை அப்படி வரணும்னு ஆசைப்பட்டு இருந்தீங்க தானே?
ஓ
அந்த புள்ள நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இருக்குதா? முந்தைய இந்த போட்டிக்கு போறது அதெல்லாம் பற்றி சொல்லுங்க.
ஓ போட்டிக்கு போனதை நான் கூடி ஒழிக்கிட்டுடுவேன். பிள்ளைகள் வலிக்கிடக்குன்னா நான் வலிக்கிட்டுடுவேன்.
எத்தனையாம் ஆண்டுல?
ஆறாம் ஆண்டுல அஞ்சாம் அஞ்சாம் ஆண்டிலேயே தொடங்கிட்டேன்.
அஞ்சாம் ஆண்டு இல்லை, நான் முதலாம் ரெண்டாம் ஆண்டு நர்சரி எல்லாம் போ.
அஞ்சாம் அது இந்த சாய்பாபாவிலேயே உங்களை மேடைக்கு ஏற்றினவே இல்லையா?
ஓ
ஆ
ரெண்டு ரெண்டு பேரையும் போட்டி கூட்டி கொண்டு போனோன்னா வாரம் எல்லாருக்கும் தலையில் கை வச்சுட்டு
ஆ ஏ இவங்க மோசமானாக்கள்லாம் வந்துட்டாங்கடா.
வண்டியோடு தான் போவாங்க.
ஆ
ஒரு இடமும் போயும் தோல்வி அடைஞ்சு கொண்டு வந்ததுண்டு.
எங் எங்கே போனாலும்
இங்கே இருந்து சாவச்சேரி கொடிகாமம் எல்லாம் போயிட்டு வந்தது.
சாவச்சேரி கொடிகாமம்
ம்
ஒரு இடத்திலும் தோல்வியை கண்டதில்லை, வெற்றியை தான் கண்டேன் நான்.
அதே மாதிரி தான் இந்த போட்டிக்கு போறேன்டா வளமையா இப்போ சரி ஒரு கட்டத்துக்கு எல்லா வீட்டையும் வந்து போட்டிக்கு அந்த பங்கு பெற்ற ஆள் மட்டும் தான் போவோம். எங்கட வீட்டை இருந்து மட்டும் ஒரு அஞ்சாறு ஜீவன் வெளிக்கிட்டு வரும்.
ஓ ஓ மாம்
அப்பா உண்டு, அம்மா உண்டு, மாமி தான் பழக்கிறது, அக்கா எல்லாரும் சேர்ந்தா நான் ஒரு போட்டியோ இந்த போறண்டாலும்
ஓ
ஊ ஊக்கம் கொடுத்தா தான் பிள்ளைகள் சீராக வருங்க.
ஓ
ஆ போனது. சரி, அப்போ நீங்க போட்டி கொண்ட விட கேட்பா யோசிச்சீங்களா இந்த போட்டிக்கு அந்த நெல் வாழும் இப்படி வருவான் இப்படி என்ன தெரியும்?
தெரியும் தெரியும். மூன்று வயதில் சாய்பாபாவில் மேடையில் பிரசங்கம் பண்ண துவங்கினார்.
ஆ அதுக்கப்புறம்
சாய்பாபான் அருள் இருந்தது அவன் எனக்கு தெரியும்.
ஆ அப்புறம் பள்ளியத்தை கொண்ட விட
பள்ளிக்கூடத்தில் வந்த மாதிரி தான்
எந்த மாதிரி தான்?
அவ சொல்லுவா, கௌ கௌசலா டீச்சர் குளப்படி குளப்படி தான் கௌசலா டீச்சர்.
முதல் முதல் முதல்
ஆ
இப்போவுமே நான் மறக்கல கௌசலா டீச்சரை.
ஆ
மற்றவையை பற்றி கேட்கிறேன், நான் கௌசலா தான் கேட்குறேன். எப்படி டீச்சர் தம்பி என்ன குழப்படியா செய்வானா? செய்கிறான், ஆனா சரியான குழப்படி அடிப்பான், எல்லாருக்கும் அடிச்சு போட்டு ஓடிடுவான் அப்படிலாம் சொல்லுவா.
நான் அவ்வளோ மோசமான ஆள் இல்லைம்மா.
அப்போ குழப்படி என்ன சொன்னவா?
ஆ
குள்ளப்படி எல்லாருக்கும் நுள்ளுவானான், சத்தப்படாம நுள்ளி போட்டு நுள்ளாத மாதிரி நிற்பானாம்.
ஆ
அவங்க வந்து அடிக்கிறான் டீச்சர், சாந்தன் அடிக்கிறான் டீச்சர்ன்னு சொல்லு.
முதல் முதல் சூதுவம்பள்ளியில் ஸ்காலர்ஷிப் அஞ்சாம் அஞ்சாம் வகுப்பு ஸ்காலர்ஷிப்பில் பன்னெண்டு பேர் பாஸ் பண்ணது மகள் படித்த காலத்தில் தான்.
ஆ அக்கா, அதுக்கப்புறம் நாங்கள் ம் இங்கே இவர் வந்து ஏன் அந்த மாமரத்தில் கட்டி வச்சிருக்கோம் அந்த பின்மாமரத்தை?
ஓ
அவர் என்னண்டா கிரிக்கெட் இதுக்கு போகணான்னு சொல்ல நீங்க போட்டீங்கள், போவேண்டாம் முதல்ல கொண்டு சேர வேண்டாம்னு சொல்லி சொன்னதால.
ஆ ஆ இவருக்கு சொல்ல அப்போ
அப்ப கேட்க இல்லை, கட்டி போட்டு அடிச்சு அடிச்ச உடனே பிள்ளை போய் சீட்டுக்கு மேலே ஏறி படுத்துடுது.
எங்க இதுக்குல
கட்டி போட்டு அடித்தது கட்டி போட்டு அடித்தது காட்டி கலை
அந்த சீட்டு கிடந்தா தானே
கட்டி என்ன இருக்கு அந்த மாமரத்தில் கட்டின ஞாபகம் இருக்கு.
கட்டினது கட்டினது கட்டினது.
சரி, ஓ கட்டினா இல்லை சாட்சி இருக்கு எனக்கு.
ஓ
அப்ப நான் என்ன செய்தேன்,
அந்த சீட்டு இப்போ அக்கா சமைக்கிற குசினி சீட்டுக்கு மேலே சிவற்கறியோட படுத்துட்டான். நாங்கள் இந்த கிணறு இப்படி எல்லாம் தேடி திரிகிறார். ஐயோ இந்த அப்பா கடவுளே, லைட் அடிச்சு பார்த்தும் தெரிய இல்லை.
ஒரு நாள் ஒரு நாள் முழுக்கவா முருக போறாங்கண்ணா.
சேர்ந்து கொஞ்ச நேரத்தாலான்னு பார்த்தால் அதில் சத்தம் கேக்குதுன்னு போட்டு பார்த்தா படுத்துருக்குது மோங்குப்புறன்.
ஆ
இப்படி இவ்வளோ வேதனைப்பட்டேன் நான்.
சரி, அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி போனாங்க என்ன ஆறாம் ஆண்டா கொண்டு விட்டது.
ஓ
நான் அஞ்சாம் ஆண்டு அதெல்லாம் சித்தி அடைகிறேன்னு நீங்க யோசிச்சீங்களா?
எல்லாரும் சொல்லி போனா அவன் கடைசியாக அந்த பழைய சாத்திரி சொல்லி போட்டது இவர் பாஸ் பண்ண மாட்டாருண்டு.
இந்த இதுல ரெண்டாவது விட என்ன
ஓ பாஸ் பண்ண மாட்டாருண்டு. ஆனால் இந்த உள்ள கடவுளுடைய அருளால் பிள்ளையாட்ட அருளால் பாஸ் பண்ணிட்டு போய் நேராக கேட்டார், என்ன பாஸ் பண்ண மாட்டான்னு சொன்னீங்கள் மாமா, நான் பாஸ் குலசி பாஸ் பண்ணிட்டேன் தானே.
நானும் நாமே கேட்டானோ?
ஓ
ஓ ஓ
சி
ஆ
நான் அவ்வளோ மோசமான
போய் கேட்டார், போய் சொன்னார்.
இல்லை நீங்கள் பாஸ் பண்ண மாட்டான்னு சாத்திரம் சொன்ன நீங்களோ, நான் பாஸ் பண்ணிட்டேன் குலசி பாஸ் பண்ணிட்டேன். அப்போ பிள்ளையார் இதில் இருக்கிறாருன்னு நான் எனக்கு ஒரு இது, அதுக்கு பிறகு எனக்கு ஒரு இது
நான் வந்து குள்ளப்படியா ஆச்சா இல்லையாமா இப்ப மாதிரி?
குழப்படி. அந்த நேரம் உண்மையாக குழப்படி இல்லை,
அப்ப அந்த நேரம் குள்ளப்படி இல்லைன்னா இப்ப குள்ளப்படியோ?
இப்பவும் இப்போ குழப்படி இல்லை.
சரியோ? அதுக்கு பிறகு போக போக நான் என்ன வரும் நீங்க யோசிச்சீங்க ரெண்டு பேரும்? நீங்க என்ன நான் நான் என்ன வரும் நீங்க யோசிச்சீங்க?
நான் இது என்ன அரசாங்க தொழில் பார்ப்பேன்னு தான் நினைச்சிருந்தேன்.
ஆ நீங்க என்ன யோசிச்சீங்க?
என்னவோ நல்லா வருவான்னு தெரியுமே தான்.
ஆ சரி, நீங்க அரசாங்க தொழில் பாப்பா நினைச்சீங்க, நீங்க நல்லா வரணும். நானும் இப்ப நல்லா வந்துருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்னா நீங்க சொல்லுங்க பாப்போம்.
நல்லா இருக்கிறீங்கள், உங்களால் நாங்கள் இருக்கிறோம்.
நல்லா நல்லா இருக்கிறார், எல்லா நம்பியே எல்லாருக்கும் செலவழிக்கிறான்னு வேலை.
ஆ என்னப்பா காசை வச்சு என்ன செய்யறது?
அது அது எங்களெங்கள தேவைக்கு மிஞ்சினா எங்களெங்க தேவையோடையோ எல்லாரும் நன்மை பெறவன் எல்லாரும் போய் தூக்கி தூக்கி கொண்டு போவாங்க.
அது அப்படி ஒண்ணும் இல்லை, இருக்கைக்குள்ள செலவழிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான் வாழ்க்கை. சரி.
காசு இல்லாட்டி மதியாங்கள் தரும்.
ம் நான் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறேன். அப்பா அம்மா ஒன்று யோசிச்சுக்கிறேன் அப்படி. ஏன்னா என்னத்துக்கு இந்த காலம் எடுக்கணும்னா கரண்ட் இவ ரெண்டு பேரும் சண்டை வந்து கர நாள் வீட்டை வந்து பதைக்கிறது இல்லையா, நான் நேரா இல்லை ஓடிச்சு இதை கொள்றதா அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிறது இல்லை தான் உண்மைதானே?
ஓ
என்ன அப்ப இருந்து கதைக்கணும், இரு இரு இரண்டா இங்க இருக்கிறது இருக்கவே இயலாது. அப்படி என்றைக்கெல்லாம் வந்து ஒன்றும் இயலாது. சரி, நான் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறேன். நான் இவ யோசிச்ச மாதிரி ஒருத்தனா இருக்கிறேனா, இவ யோசிச்ச மாதிரி நான் எந்த வாழ்க்கை இப்ப இவ பிள்ளை ஒன்று பிள்ளையா எதிர்பார்த்திருப்பேன் நான் இப்படி இருக்கணும் வந்து அப்பெல்லாம் யோசிச்சு நான். சரி, வாழ்க்கையில ஒரு வெற்றிகள் வரணும், அல்லது ஒரு இடம் வரணும். இவர் அந்த இப்பவும் என்னத்துக்கு அம்மா வார அந்த நிகழ்ச்சின்னா என்ன செய்யறவர், என்ன செய்யறவன்னு சொல்லுங்க.
ஓடி வருவார் பார்க்குறதுக்கு.
அப்பா முந்தி வந்த மாதிரி தான் இப்ப நான் இங்க பட்டி வண்ணம் பேச போறேன் அது இதுண்டா ஆள் வலிக்கிட்டு நிற்கும், ஏற்றி கொண்டு வாட்டி நடக்கும்
புரு புரு உருத்து கட்டி கொண்டு உதுவளம் ஒரு புள்ளிகளோ உதுவளம் ஒரு புள்ளிகளோ
விட்டுட்டு போறது எல்லாம் கூட்டிக்கிட்டு போறது. சரியோ? கடைசியா கிட்டல ஒரு வெற்றி வந்தது. என்ன வெற்றி அம்மா கிட்டல வந்தது?
லெசன்
என்ன என்ன தேர்தல்?
சார்
ஓ இப்படியும் கேட்டோனா
மகன் கேட்டவர். நான் உண்மையில சொன்னேன், தம்பி வேண்டாம் முதுவள அரசியலில் போகாமல் நீங்கள் நல்லா வாரத்துக்கு பாருங்கன்னு நான் சொன்னேன்.
ஏன் அரசியல் பிடிக்காது உங்களுக்கு
அரசியலில் போய் என் மொழி எங்களுக்கு
ரெண்டு கேட்டுட்டீங்க. ஓ சரி, புறவு பொடியும் சொல்லி போட்டா கேட்டவன் தேர்தலில்.
கேட்க போகிறோம் நம்மாண்டு சொல்லி இன்னொரு பையன் இருந்தவன் அவன் தான் கேட்க அதன்றதை தடுக்காதேங்கொண்டு சொன்னான்.
ஆ அப்ப அங்க ஓமண்டு சொல்லி போட்டு இங்கே உங்கள்ட்ட கேட்டோம்னா உங்கள்ட்ட ஓமண்டு அப்புறம் அங்கே போய் சொன்னோம் இந்த Ushanthan நன்றபடி.
அப்புறம் என்ன உங்கள்கிட்ட கேட்க முதலே அவன் ஓமண்டு சொல்லிட்டா அங்கெல்லாம் ஓமண்டு சொல்லி போட்டு தான் இங்கே எங்களை ஐஸ் வச்சவன்.
ஆ சொல்லி போட்டு உங்களுக்கு ஆ என்ன வச்ச என்ன வச்ச சொல்லுங்க.
கேட்கத்தான் வேணும். இன்னும்
ஆ ரெண்டா அப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க?
நானும் சொல்லலாம் தேவையில்லை ராசா என்று சொன்னேன்.
ஆ அப்ப நான் வெளில என்ன சொன்னீங்களோ?
நான் எனக்கு வெல்லுவேன், நான் பிள்ளையார் இருக்கிறோடையே கட்டாயம் என்ன வேணும் அதில் இப்போவும்
நான் அப்பா இந்த இவங்களை சொல்லி போட தேர்தல் விட்டான் சொல்லி போட ஏதாவது செய்கிறேன்
இல்லை சொல்லி ஒன்றும் சொல்ல. இதை பிறகு நாங்கள் தான் ஜோதிச்சு பார்த்து பிடிக்கிறது.
நானே தான் சொல்லி படிச்சேன் நான் உங்களுக்கு.
இல்லை ஒன்றும் இல்லை
ரொம்ப மோசமான விஷயம். சரி, இந்த முறை தேர்தல் கொண்டு சொல்லி போட்டா கேட்டேன் அப்ப அப்ப
இல்லை. ஆனப்போ கேட்டான் Election கேட்க போகிறேன் பேர் தான் ஓமண்டான்.
சங்கு கேட்க போகிறேன் கேட்க போகிறேன்னு சொல்லியிருக்க. நான் சொன்னேன் தம்பி உனக்கு இதுவரை ஒன்றும் தேவையில்லை ராசா, பேசாம இருன்னு சொல்லி சொன்னேன்.
அப்ப உங்களுக்கு என்ன தெரியுங்க அப்ப நான் கேட்குறேன்.
ஒரு அளவு யோசிச்சு பிடிச்சான். இவரோட நேரடியாக ரெண்டு போட்டி போடுறாத அவை செய்த வேலை நோட்டீஸை கிளிக்கிறது, நோட்டீஸுக்கு மேலே ஓட்டுறது, ஒரு கௌரவம் இல்லாத செய்து தான் பார்த்தேன்.
சரி, அதை விடுங்க. அதே அது அதெல்லாம் செய்கிற சரியா? சரி, நான் வெளில நீங்க யோசிச்சுங்களா என்னென்னு தெரியும்?
ஏன்னா தெரியும் வெள்ளம் ஒன்று
ஆ ஆள் உறங்கி தான் பேசு. இப்போ ஒன்றும் கெட்டு போயில தானே பண்ணிருக்கிறேன் நானே.
ம் ம்
சரியா? அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிள்ளையாவும் சாதம் இருக்கிறான் அப்படியா?
ஓ இல்லாட்டி நான் நிற்க வேணும், நான் போடுவேன் அங்கால.
ஆ எங்கால?
இனி இருக்க விருப்பம் இல்லை.
ஆ சரி, அதெல்லாம் ஒரு கதையும் இல்லை. சரியோ? அப்ப இன்னைக்கு இவருக்கு உங்களோட ஆளுக்கு இன்னைக்கு தந்தை எடுத்து நான் வாழ்த்து சொல்லல இவருக்கு பாத்தீங்களா? சொல்லி விடுங்க இவருக்கு.
வாழ்த்துக்கள்.
என்ன வாழ்த்துக்கள்? அவரை கூப்பிட்டு சொல்லணும். என்னோட கூப்பிடுறீங்க? என்ன கூப்பிட்டு சொல்லணும் அவருக்கு.
அவர் பக்கத்தில் இருக்கிறார், அப்புறம் என்னத்தை கூப்பிட்டு சொல்கிறது?
என்னோட கூப்பிடுற நீங்க இவரை
அப்பான்னு தான் கூப்பிட்றேன் நான்.
கூப்பிட்டு சொல்லுங்க. அப்பா அப்பா
அப்பா இன்றைக்கு வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
தந்தையர் தின நன்றி.
நன்று
அப்ப என்ன இன்றைக்கு சாப்பாடு அது அது ஒன்றும் இல்லையா?
நேற்று கவனம் மிச்சம் கிடக்கு.
மிச்சம் கிடக்கு. கவுடாவத்தை வச்சு ஒட்டியோட மிச்சம் கிடக்கு அப்படியா? ஆ
நான் ஒன்றுக்கும் மாட்டான்னு சொல்கிறேன் நீங்கள் செய்ய ஒழிக்கிறதுக்கு.
ஆ அப்ப இப்படியா போகுது அப்பாவினுடைய கடந்த காலம். அதை விட முந்தி கல்யாணம் கட்டுற முதலுக்குலேருந்து நீங்க இவ்வளோ சவால் இவ்வளோ பிரச்சனை எல்லாம் சந்திச்சு நீங்க சொல்லுங்க பாப்போம். இப்போ சொன்ன பிரச்சனை இல்லை, முந்தி அந்த அந்த பிரச்சனை எல்லாம் சொன்ன பிரச்சனை இல்லை. இப்போ சரி, நீங்கள் சொல்லல அடம் கூட அவர் அவருக்கு என்ன பேர்? அந்த அந்த மாமாக்கு என்ன பேர்? குக்கரா?
ஓ எங்களோட செட் ஒன்று இருந்தால் ரெண்டாலும் எந்த விஷயம் செய்கிறண்டாலும் தனியாக போய் தான் செய்கிறது.
குக்கர் உண்டு. வேற
ஆக்களோட போய் செய்தால் பிரச்சனை, தனியாக தான் போய் என்ன ஒப்பேற்றுறது.
அவரை மிச்சால வேற சொல்லுவாங்க அந்த குக்கர் உண்டு.
முடிக்கணும் கொஞ்சம் ஆக்கள் இருந்தவ எந்த அலுவல் போகிறண்டாலும் தனியாக போய் செய்கிற வழியே போய் கூட்டி கண்டி ஒன்று செய்தாலும் கிடையாது, போகவும் கிடையாது.
ஓ ம் என்ன இருந்த அந்த கால வாழ்க்கை? இந்திய இராணுவம், அது பிறகு இவங்கள் வந்தது.
ஓ
இந்திய இராணுவம் எல்லாம் சிக்கல் இங்க.
வெள்ளான் சிக்கல் தான்.
அந்த மரத்துல ஒரு கதை சொல்லு ம நடந்தேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவைய எல்லாரும் வந்து அந்த கோயிலுக்கு முன்னால மரம் இருக்கு இல்ல, அந்த காளி மரம்னு சொல்லுவாங்க.
எந்த மரத்தில்? புளிய மரமோ? ஓ வைரோலுக்கு முன்னாலேயோ ஒன்றா பக்கத்து வீட்டில் செல் விழுந்து போச்சு.
ஆ ஆ
அங்கே ஒரு வயது போன பொம்பளை தான் இருந்தது.
ஆ
நாங்கள் போய் பார்த்தோம், தலையால் ரத்தம் படியுது.
ம்
பின்ன சேத்தனியை பார்த்த போச்சு கொடுக்க குடி குடின்ட்டு குடிச்சுது. தலையால் ரத்தம் படுது. இப்போ வந்து திரும்பி வந்து திரும்பி கொண்டு போகிறோம். குருந்த மரம் நிற்குது. அதில் ஒட்டாயிரண்டு படிச்சது, கண் தெரியலை.
ஆ
நானும் சௌரியம் தான் போனாங்கள். இருந்து பார்த்தா தெரியலை, கொஞ்சம் தடையை பார்த்தா இருக்குது ஆள். ஒரு மணத்தாள் செண்டு புகை அடங்க.
ஆ
இப்போ வந்து கொண்டே பார்த்து அப்போ இந்தியா நாமே வழிகிட்டு வருது ரூட்டால்.
அடிக்க எல்லாருக்கும்.
ஓ அப்போ நாடை பிடிக்க வருது.
ஆ
பின்ன போய் மறைக்கோ நல்ல காலம் உங்களை சுடா விட்டுட்டு போட்டாங்க. இப்போ இந்த போய் கம் டு the கேம்னுட்டு போனான்.
ஆ
இது மனுஷி வர மாட்டேன்டா, அவற்றை அம்மா மருமகன் ஈடுபாடு இருக்காம் புலிகளோட.
ம் ம்
இப்போ வந்து பின்னால் வேலி வெட்டித்தான் கொண்டு வரா. குனியலா கினியலா ரத்தம் படிச்செல்லாம் காஞ்சி போச்சு. வந்து கொண்டு போய் இப்போ அவ கோட்டாவில் இருக்கிறா, மருமகன் செத்து போச்சு.
ம் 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 அதே மாதிரி அந்த அம்மா அந்த சென்மீட்டர்ஸுக்கு அந்த பால் ஒன்று உடனே நடந்த சென்மீட்டர்ஸ் குண்டு உடைக்கல.
என்னம்மா? ஓ, பால் விடியவில்லை. ஆறு மணிக்கே ஆறு மணிக்கு முதலே பால் கொண்டு வர்றார். பால் பண்ணைக்கு கொண்டே கொடுத்துட்டு வீடுகளுக்கு கொண்டு போகிறது போனவர்.
ஆ
பால் பண்ணையே கொடுத்தாச்சு. வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த அரச பைரவருக்கு முன்னால் நின்று தான் சைக்கிளில் பாலை பேக்கில் குலுக்கி கொண்டு குளிக்கிறதுக்கு ஆயுத்தம். பட்டாசண்டு சத்தம் கேட்கு, இங்கே இங்கே சத்தம் கேட்குதப்பா, போக வேண்டாம்னு சொல்லி.
குளறை கேட்குது சென்ட் பீட்டர்ஸில் கொண்டு போட்டு
ஆ
ஓ, நான் விட மாட்டாண்டு விட்டேன் சைக்கிளேம்பா.
இங்கே போக மண்டபமெல்லாம் தெரிஞ்சது.
போனது யாழ்ப்பாணம்.
ஓ
இல்லை, போவே இல்லை, போக விடவே இல்லை. நான்
அதே மாதிரி தான் இப்போ வந்து கணவருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. இந்த அட்டை அந்த சுற்றி வளைப்புண்டா எங்கே நடக்கிறது, எங்கே நடக்கிறது சொல்லுங்க.
சுற்றி வளைப்பண்டு.
உங்கள் ஆமியெல்லாம் ஓடினு போவான், எங்கே ஓடினு வருவான்?
ஓ
நவாலி அட்டேரி பாட்டுக்கத்துக்கு
ம் அங்கே தான் கூட்டிக் கொண்டேன். நான் அழுத நான் இல்லை, பிடிச்சி வச்சிருந்து இவரை பிடிச்சி நோ இவர் என்ன செய்து போட்டார், அந்த ஆ- ஆக்களோட ஏதோ கதைச்சு போட்டாருன்னு சொல்லி
இவரையோ ஏன்
இங்கிலீஷ் காய்ச்சலாம் அவன் கொமாண்டரோட.
க கதைச்சு போட்டுதண்டு பிடிச்சி கொண்டே கூண்டுக்க வச்சு சுடுறதுக்கு ஆயுத்தம் துற துவாக்கால விடவே இல்லை. நான் இந்த ரெண்டு உள்ளிகளையும் விட்டுட்டு நான் போக மாட்டேன் கடைசி மாட்டேன், இது கேஸ் ஆறு வழியான்னு சொல்லி அவைக்கு முன்னால் தானே.
விட்டாங்களா?
ஓ, ஆளாள் ரெண்டு அழுது. நான் ரெண்டு எங்க பக்கத்தில் வச்சு கொண்டிருந்து இந்த பிள்ளைகளை நான் என்ன செய்கிறது?
வில்லத்தனம் வில்லத்தனம் காட்டின வர யார் வந்து அப்போ?
ஓ அவங்களோட ஏதோ கதைச்சு போட்டதுன்னு சொன்னேன்.
ஆ
வாயை எல்லா எங்கே போனாலும் இந்த வாயை விட்டு தள்ளவே மாட்டுது.
அது மாதிரி உங்களோட படிப்பை சொல்லல பார்த்தீங்களா? எங்கே படிச்ச நீங்கள்? எத்தனை ஆண்டு வரையும் படிச்ச நீங்கள்?
நான் மானிப்பாண்டு கொஞ்சம் ஹெச்எஸ்சி வரையும் படித்தது.
ஹெச்எஸ்சி என்ன?
Advance level
அதுக்கு என்ன விளக்கம்? ஹெச்எஸ்சி என்றா?
higher school of education.
ஆ HSC.
அந்த நாங்கள் எல்லா பாடம் இங்கிலீஷ் மீ சீனியர் ஸ்கூல் சர்டிஃபிகேட் H S C பெருசு.
அப்போ எஸ்எஸ்சி என்றா எது பெருசா? எஸ்எஸ்சி பெருசா? ஓ
இப்போ அப்போ இங்கிலீஷ் மீடியெல்லாம் படித்தது தமிழ் லாங்குவேஜும் தமிழ் லிட்ரேச்சரும் ரிலிஜன் தான் தமிழில், மற்றெல்லாம் இங்கிலீஷில்.
எங்க இங்க மெமோரியல்ல?
ஹிந்து காலேஜில் மெமோரியலில் படித்து தான் ஹிந்து காலேஜுக்கு போனது.
மெமோரியல்ல இப்போ ஆ
அப்போ அந்த காலத்து ஸ்டாண்டர்டுக்கு இந்த காலத்து லெக்சரரே மறுமொழி சொல்ல மாட்டேன், இங்கிலீஷ் லெக்சரரே செய்ய மாட்டேன்.
ம் ம்
டிராஃப்டுகள் போடுறது வாரதெல்லாம் பிடிச்சி எங்களை உதவிச்சு நான் போய் கொண்டு ஆமிக்காரன் பிடிச்சி வச்சுட்டு கேட்டான், you was educated என்று கேட்டான்.
ஆ
நான் சொன்னேன், I was educated in small school in Manipay.
ம்
What do you mean by small school? நான் that was a small school when compared to the campus it is a small school.
ம்
You are very fluent in English, why are you speaking like that? நான் அது என்ன காய்ச்சி காய்ச்சி போட்டு every Sunday you had to come to Pala Ramanathan College. There was a head office of the army camp.
ம்
I try to escape from that. நான் மெல்ல ஐடென்டி கார்டை கேட்டாங்க, தர சொன்னா நான் கொடுக்கவே இல்லை.
ம்
எங்கே ஐடென்டி கார்டுன்னு கேட்டாங்க. நான் சொன்ன மானிப்பா கேப்டன் பண்ணி வச்சுட்டாருன்னு.
ம்
அப்போ என்னப்பா மாஸ்டர் அந்த ஸ்கூல் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாரையும் பண்ணி போட்டாங்க ஐடென்டி கார்டு.
ம்
நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் திரியணும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திரியணும் அங்கே ராமநாதன் காலேஜுக்கு.
ம் ம்
அங்கே போனால் இஞ்சால பேரை இவங்க விடுவாங்க. நான் சொல்லி சொல்லி தவறைக்கு உறைந்துட்டேன்.
ம்
அந்த காற்றுல பட்ட பாடு அவங்களுக்கு தெரியும். யாரும் வந்து சைக்கிளில் போய் போகிறா, யார் வந்தது போனது வந்தது பிடிச்சா கொண்டே முடிச்சு விட்ருவாங்க. தின காலம் அவருக்கு இவ்வளோ இருந்துட்டோம்.
ம் அப்போ இப்படித்தான் வாழ்க்கை என்றது போர்க்களம். ஆ
நாங்கள் வரைக்கும் கல்யாணம் கட்டி வரைக்கும் இந்தியன் Army கோப்பா பாலத்தில் வச்சு பெரியப்பா இருந்தவர், கிளிநொச்சி பெரியப்பா, அவர் எங்களோட வந்தவர்.
எங்கே போனால்
வெறும் நானும் பெரியப்பாவும் அவ்வளோதான். வேறு டிரைவர், கார் டிரைவர் தான் வந்தது. வேற மறைச்சிட்டான், மறைச்சு இருந்தார். அப்போ அவர் கதைப்பார், சிங்களம் எல்லாம் கதைப்பார் பெரியப்பா, பெரிய பெரியப்பா கதைப்பார்.
ரெண்டு பெரியப்பா அப்படித்தானே, சின்ன பெரியப்பா பெரிய பெரியப்பா.
ஓ ஓ பெரிய பெரியப்பா அவன் வந்து கதவை துற வேண்டான், திறந்தாச்சு. பொம்பளை மாப்பிள்ளை போடுறது போடுறதுண்டான். பெரியப்பா அவங்க கதைச்சார் இப்படி எனக்கு உண்மையா பொம்பளை மாப்பிள்ளை போடுறது போடுறதுண்டான். ஒன்றும் செக் பண்ணல எங்களை, ஒன்றும் உண்மையா தான். அப்போ இந்தியன் Army தானே எங்களை மோனே.
அப்படியே விளைக்கிட்டு ஓடியாச்சு.
ஓ வந்தாச்சு.
பட்ட பாடு அரசாங்கத்தை ஒரு கரைச்சல் முடிய பார்க்கணும். ரோட்டில் வழிக்கிட பால் உண்டேக்கே போய் பார்க்குறது. ஆபிக்காரன் போய்க்க ஓப்புடு ஓப்புடுன்றார். அவன் இங்கிலீஷில் தானே பாலை கறந்து சொல்லிட்டு காவல் நிற்கிறது, போகிறாங்களோ வராங்களோன்னு.
ம் சிக்கலான காலம். சரியா? இப்படி எல்லாம் வாழ்ந்துக்கிறீங்க.
ம் இப்போ பரவாயில்லை மோனே எனக்கு.
இப்போ எப்படி இருக்கு வாழ்க்கை? நல்ல வாழ்க்கை எனக்கு.
ம்
வாழ்க்கை சந்தோஷமா? நல்ல வாழ்க்கையா உங்களுக்கு எப்படி?
சீராக இருக்க வருமானம் இல்லாத வாழ்க்கையாக கிடக்கு.
இப்பயோ ஏன் பரவாயில்லை இல்லை உங்களுக்கு? உங்களுக்கு என்ன பரவாயில்ல?
எல்லாம்
சரி, இவ்வளோ படிச்சீங்க, நான் ஒன்று கேட்கணும் பாருங்க. ஏன் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கோ நல்ல வேலைக்கு போயில்லையா?
பாத்தீங்களா இப்போ ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன், நச்சுன்னு நறுக்குண்டு. ஆ
அப்போ வீட்டை பார்க்காட்டு இருந்துட்டேன். அப்போ அம்மாவுக்கு ஒரு பீசிங் இருந்தது, ராவில வந்து வாங்கும்.
ஆ ஆ
அப்போ ராவில பன்னெண்டு மணி துவங்கினா பிஎஸ் கரூருக்கு தான் கொண்டு போகிறது.
ஆ
அங்கே கொண்டு போனால் பன்னெண்டு மணி கொண்டு தான் ஊசி போடுறது.
ஆ
நான் யோசிச்சு பார்த்தேன், எல்லாரும் பிள்ளைகிட்டு போயினோம், ஒரு கடமை கிடக்கு.
ம் அதே மாதிரி தான் இவர் கல்யாணம் கட்டுறதுன்னு ஒரு முடிவுல இருந்து நீங்க என்ன நடந்தாரு அந்த கதையை சொல்லுங்க. இவர் கட்டுரையில இருந்தவரா?
இருந்ததான் நான் வந்து அவன் ஒரு புரோக்கர் தம்பி, நீர்வேலி புரோக்கர், என்னன்னு சொல்கிறது பொன்னிச்சாமி.
பொன்னிச்சா
அது இப்போ பாட்டியும் பாட்டி அவங்கள கல்யாணம் கட்டு கட்டுன்னு அனுப்பினது
அப்போ அவர்
எல்லாரும் தாங்க.
கட்டி வச்சது என்ன?
ஓ புரோக்கர் மூலமாக தான் மன கல்யாணம் நடந்தது. நான் லவ் பண்ணாமல் வீட்டை இருக்கே அப்பா அம்மாவோட நான் இப்போ லவ் பண்ணேன், எனக்கு என்ன லவ் இனி அங்கால பிப்பிலிக்கு போகிறேன் லவ்.
இப்போ இப்போ லவ் பண்றீங்களா அவரை? சரி, அது இல்லை, ரெண்டும் பிடிக்கிற சண்டையை பார்த்தா அடுத்த ஒரு யோசிப்பாங்க, அடுத்த வருஷம் வந்து இதை பெரிய பிரயாணம் படிக்க போறோம். ஆனால் வந்து அப்படி ஒன்றுமே இல்லை. சரியோ, இப்படியான சம்பவம் எல்லாம் இருக்கு. இவருக்கு வந்து எத்தனை வயசு கேட்டீங்க, அதை வந்து நீங்க பார்க்கணும் வேண்டாம். இன்னொரு காணொலிக்கு தான் நாங்கள் திருப்பி என்ன இப்போ சொல்லக்கூடாது. என்னம்மா கணவர் கேட்பு நம்ம என்ன பார்த்துட்டு சில படிதான் இத்தனை வயசு இருக்கா இத்தனை வயசு இருக்கா இந்த அதெல்லாம் செய்யுதுன்னு சொல்லி. ஆனால் முந்தின நாளும் ஆளு காலில் ஒரு சத்திர சிகிச்சை என்ன, ஆனால் அந்த இடத்துல தென்பாட்டை தட்டு எல்லாம் செய்து அது வித்தியாசமான வேறம்.
ம்
அப்படி இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்னதுக்கு அப்போ எத்தனை மணி சாப்பாடு இங்கே வர்றது?
மனம் கொண்டதான் மாளிகை, மனம்தான் தேவை.
அப்படியா, சரி.
எப்போ சாப்பிட்றது.
இப்போ இந்த அப்படிலாம் கொண்டாடலாம்ன்ற விஷயம்.
நான் உளிப்பா தான் கிடக்கிறேன் நான் போனேன், நீ வேறு மட்டும் எனக்கு இயலாது.
ஆ பார்த்தீங்களா, இங்கே இவா வந்து அதுக்கு அடுத்த விஷயம் வந்து சாப்பாடு இது கொண்டு வருவா. வந்து எல்லாத்தையும் பறித்து போடுற அந்த கிழமையில போட்டு எல்லா காணொலியும் வந்து இருந்து பார்த்துட்டு ஆ சாப்பாடு இது வரணுங்களோ அது இப்போ இது பார்க்க வரணுங்களோ
எல்லாம் பார்க்கத்தானே வேணும்.
கேட்டால் அப்படிதான் ஒரு இடத்துக்கு போய் வந்தால் உடனே திருப்பி கேள்வியோடும் இது பார்க்கோடு கொள்ளோடும் அது இது சொல்லி அப்படி ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. சரியா, இன்னும் கணக்கு சுவாரஸ்யமான பக்கங்கள் இருக்கு, சொல்ல முடியும் சொல்லாத பக்கங்கள் இருக்கு, சொல்ல முடியாத பக்கம் வேண்டி இல்லை.
நீ என்ன கூட்டிக் கொண்டு போகாத இடம் இல்லை, ஆண்டு கேட்காத இடம் இல்லை, நான் தான் ஒத்து தரையில்லை.
ஆ பார்த்தீங்களா, இனியும் போகணும். கணக்கு கோயில் அடக்கு, கணக்கு திருவிழா அடக்கு எல்லாம் போவோம்.
ஐயோ ஐயோ
சரி, அதுக்குள்ள வந்து ஒரு காலில் விரைவா கூடிய காட்டில் வேண்டாம் காட்டுறேன், இவரையும் கொண்டு காட்டில் வேண்டாம் காட்டுறேன். சில கேள்விகள் இருக்கும், அந்த கேள்விகள் கீழே பதிவு செய்யுங்க. இன்னொரு காணொலியில் வந்து உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் கேள்விகள் ரெண்டு பேரும் தெரியுமா? வேற நீங்க ரெண்டு பேரும் வேற எனக்கு
அப்பா அம்மா அம்மா
அதாவது அதெல்லாம் அவைக்கெல்லாம் தெரியும்.
வணக்கம்.
தெரியும். அடுத்த கா அப்படியா, அதை நீங்க சொல்லக்கூடாது, நான் இல்லை சொல்லணும்.
தெய்வங்கள் தானே உனக்கு.
சரியா, அடுத்த வானொலியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், இவைக்கு என்னென்ன கேள்விக்கு பதில் வேணும், என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்னா வந்து கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த காணொலி தொடர்பில் இவர்கள் பயன்படக்கூடிய அனுபவங்கள் தொடர்பில் இந்த தந்தையர் தினத்தில் நானும் யோசிச்சு பார்த்தேன், இன்றைக்கி அதை செய்யணும் அல்லது சில விஷயத்தை ஆவணப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து அப்பாட்ட நிறைய கதை இருக்குது. அப்புறம் வந்து எங்களுக்கு சொல்றதே இல்லை ஒன்றும் உண்மையாக இன்று வரைக்கும் தான் அப்படி நான் இப்படி நான் இப்படி பிரச்சனைப்பட்டதெல்லாம் ஒன்றுமே சொன்னதில்லை. ஆனால் இவற்றை சிநேகங்கள் வந்து பிறகு சொல்லி எங்களுக்கு நீங்கள் இன்னாட்ட பொடி இருந்தானே முந்தியெல்லாம் அப்பான்ற பேரை சொல்லி வச்சு இப்ப எல்லாம் அப்படி செய்ய முடியாது நினைக்கிறேன். வீதியில போய் எங்கேயா நின்றா இல்ல விளையாட போய் நின்றாலாம் வாரம் பொருள்லாம் சொட்டு அடிச்சு போட்டு போயிடுவாங்க. என்னதுக்கு அடிக்கிறான் பார்த்தா அப்பாட்ட போய் சொல்லுவேன்டா எங்களுக்கு பயம் வேண்டாம். அந்த ஆட்டை அடி வாங்கி திருப்பி அவர் வந்து இங்க சொல்ல இவர்கிட்ட திருப்பி அடி வாங்கி ஞாபகம் இருக்கா? முதுகுல அஞ்சு கையும் பதிஞ்சு அந்த எண்ணெய் எல்லாம் போட்டு இத்தனை நாள் மூன்று நாள் நாள் இந்த கையை காட்டு அந்த கை பொத்தி இந்த விரிச்சு போட்டு மனுஷன் போட்டு செண்டா ஆஹ் எப்படி இருக்கு
ஓ ஓ ஓ ஓ ம்
அப்படி வாங்குது. சரி, அப்படி கதைகள் இருக்கு. அடுத்த காணொலியில இந்த சுவாரஸ்யமான விஷயங்களை கதைக்கலாம். கருத்துக்களை சொல்லுங்க, கேள்விகளை கேளுங்க. இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். போயிட்டு.
வணக்கம், பாய்.
வணக்கம்.